அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நிறைய மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இன்னும் டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நிறைய பேரோட ஆசை என்ன அப்படின்னா, அழகாக இருக்கணும், ஒளிவாக இருக்கணும், முகத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தான். இன்னும் வெளியில் போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லோருடைய துவாவும் இதுவாக தான் இருக்கும். இன்னும் வரன்கள் தட்டி போச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு நிறைய கவலைகள் இருக்கும். நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இதற்காக நாங்கள் நிறைய அமல்கள் செய்கிறோம், ஆனாலும் எந்த பலனுமே இல்லை, எங்களுக்கு ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு. அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் நான் அழகாக இருக்கணும், என் முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடணும், அழகையும் ஒளியையும் அல்லாஹ் தஆலா அதிகமாக கொடுக்கணும், என்னுடைய முகத்தை பார்த்தாலே எல்லோருமே என் மேலே பாசம் காட்டணும், அன்பு காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இந்த அமலை தொடங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து 21 நாட்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் தெரியும் உங்களுக்கு. இன்னும் வெறும் 10 நாள்லையே இதனுடைய பலன் உங்களுக்கு தெரியும். அந்த வஜீஃபா என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை தான் ஓத போகிறோம். இந்த வசனத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இதை யார் அன்றாடம் ஓதிட்டு வர்றாங்களோ, இந்த வஜீஃபாவை யார் தொடர்ந்து செய்கிறாங்களோ, அவங்களுடைய முகத்தை பார்த்து மக்கள் எல்லோருமே வியந்து போவாங்களாம். ஹூருல் ஈன்களை போல அல்லாஹ் தஆலா ஒளியை அந்த மக்களுக்கு கொடுப்பானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த பதிவை கேட்டதிலிருந்து இந்த வசனத்தை தொடர்ந்து ஓதுங்க. எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம், அது என்ன வசனம்ங்கிறதையும் பார்க்கலாம். வ அம்மல்லதீன பியல்லத் உஜூஹுஹும் ஃபஃபி ரஹ்மத்தில்லாஹி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். இது சூரா ஆல இம்ரான்ல 107வது வசனமாக இடம்பெறுது. இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 41 முறை ஒதிக்கணும். 100 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஒதிக்கணும். அடுத்தது 3 முறை இஸ்திக்ஃபார் சொல்லணும். அதில் உங்களுக்கு எந்த இஸ்திக்ஃபார் பிடிக்குதோ அந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்லிக்கலாம். இதில் 3 விதமான வஜீஃபாக்கள் இருக்குது. மூன்றுமே நம்முடைய முகத்திற்கு அழகை அதிகப்படுத்தக்கூடியது. இஸ்திக்ஃபார் சொன்னோம் அப்படின்னாலும் முகம் அழகாகும். சலவாத்து சொன்னோம் அப்படின்னாலும் முகத்துக்கு பொலிவு கிடைக்கும். இன்னும் இந்த வசனத்தை சொல்லும்போது அல்லாஹ் தஆலா நூறானியத்தை நம்முடைய முகத்தில் இறக்குவான். இன்னும் இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எவருடைய முகங்கள் மகிழ்ச்சியினால் பிரகாசமாய் வெண்மையாக இருக்கின்றனவோ அவர்கள் அல்லாஹ்வின் ரஹ்மத்தில் இருப்பார்கள், அவர்கள் என்றென்றும் அந்த ரஹ்மத்திலேயே தங்கிவிடுவார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு வசனத்தை நாம் அனைவருமே வழக்கமாக ஓதி இதனுடைய சிறப்பின் காரணமாக நம் அனைவருடைய முகங்களையும் அல்லாஹ் தஆலா ஹூருல் ஈன்களை போல அழகாகவும் ஒளியாகவும் நிரப்புவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.